ஹலோ, வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து மோதுற ஃபஸ்ட் ODI match நாளைக்கு. ஸோ அந்த மேட்ச்னால வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போது நம்மளுடைய ரோஹித் சர்மா வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணி ப்ரீ மேட்ச் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை முடிச்சிருக்கிறாரு. அதில் நம்மளுடைய ரோஹித் சர்மா என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ODI அப்படிங்கிறத பற்றி, அவங்க ODI world கப்லேருந்து ஆரம்பித்தாங்க. ஸோ ODI world cup அப்படிங்கிறது ஒரு பெரிய லெவலான டோர்னமெண்ட். அதில் கண்டிப்பாக அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். Not only World Cup, so வந்து கிரிக்கெட் மேட்சஸ்ன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே கண்டிப்பாக அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஸோ அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லேருந்து நிறைய லேர்ன் பண்ணி தான் நம்ம வர முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தடவை இந்த ஒரு ODI சீரியஸ்லேருந்து எங்களோட லேர்னிங்கை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். டீமே வந்து புதுசாக மாறி இருக்கிறதுனால லேர்னிங்கையும் நம்ம புதுசாக தான் ஆரம்பிக்கணும். ஸோ அதுக்கான விஷயத்தை ஆஸ் அ கேப்டனாக நான் முன்னெடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. அடுத்தது வருண் சக்கரவர்த்தி பற்றி. ஸோ வருண் சக்கரவர்த்தி கண்டிப்பாக வந்துட்டு ஒரு திறமையான ஒரு பவுலர். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு ODI series அப்படிங்கிறதுல ஸோ அவரை களமிறக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே சைடில் இருக்குது. ஸோ T20யில் அவர் வந்து பெட்டராக பண்ணிகிட்ருக்கிறாரு. ஸோ அதனால் ODIலையும் கண்டிப்பாக அவரை டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஸோ நிறைய பேருக்கு ஆசைகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அவரோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத வச்சு அவர் வந்து ப்ரைமரி லெவனில் இருப்பாரா இல்லை வந்துட்டு எப்படி அப்படிங்கிறது டிசைட் ஆகும். ஸோ வருண் சக்கரவர்த்தி இப்போ T20 சைடில் ஸோ நம்பர் 2 ரேங்கிங்லேயும் வந்து இருக்கிறார். ICC ranking வந்து T20 bowlers ரேங்கிங்கில் வருண் சக்கரவர்த்தி தான் செகண்ட் ICC bowler அப்படிங்கிற அந்த ஒரு ரேங்கிங்கில் இருக்கிறாரு. ஸோ ODIலையும் கண்டிப்பாக கூடிய விரைவில் வந்துட்டு ஒரு பெரிய ரேங்கிங்கில் நம்ம அவரை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தது வந்துட்டு பும்ராவோட அந்த ஒரு ஃபிட்னஸ். ஸோ பும்ராவோட ஃபிட்னஸை பொறுத்த வரைக்கும் ஸோ இப்போ நமக்கு வந்துட்டு அவர் சாம்பியன்ஸ் ட்ராஃபி 2025 அப்படிங்கிற அந்த விஷயத்துக்குள்ளே அவர் வருவாரா வரமாட்டாராங்கிற டவுட் இருக்குது. அதுக்கு முன்னாடி இங்கிலாந்து சீரீஸ் விளாட மாட்டாருங்கிற மாதிரி விஷயம் வந்தது. பட் ஆனால் ரோஹித் என்ன சொன்னார்னா, ஸோ டோட்டலி வந்துட்டு ஒரு சில ஸ்கேன்ஸ்க்காக தான் நாங்கள் இப்போ வெயிட் பண்ணுறோம். அந்த ஸ்கேன்ஸோட அப்டேட்ஸ்லாம் வந்ததுக்கப்புறமா அது மிகப்பெரிய லெவல் பாசிட்டிவிட்டியாக இருந்தது அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்துட்டு தேர்ட் ODIயாவது நாங்கள் வந்து நம்ம பும்ராவை வந்து விளாட வைப்போம். ஸோ அந்த ஸ்கேன்ஸை வச்சு தான் அவர் வந்துட்டு இந்த ODI சீரியஸை வந்து விளாடுவாரா விளாட மாட்டாரான்னு தெரியுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ODI சீரியஸில் நிறைய அவுட்கம்ஸ் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ இதை வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு முன்னாடி நடக்க போகிற ODI series அப்படிங்கிறதுனால ஸோ இதிலிருந்து தான் சாம்பியன்ஸ் ட்ராஃபியோட ப்ரிப்பரேஷனும் ஆரம்பிக்குது. ஆஸ் அ கேப்டனாக இதில் வந்துட்டு நான் பண்ண போகிற ஒவ்வொரு மூவுமே சாம்பியன்ஸ் ட்ராஃபி அப்படிங்கிற அந்த விஷயத்துலேயும் வந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து இது எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு கேப்டனாக நான் தான் வந்துட்டு முடிவு பண்ணணும். பிளேயர்ஸோட சேஞ்சஸில் இருந்து ஸோ நான் பண்ண போகிற ஒவ்வொரு மூவுமே சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு ஒரு அடித்தளமாக தான் இருக்க போகுது. ஸோ அதனால் என்னோட ஒவ்வொரு மூவியும் நான் பார்த்து ப்ரில்லியண்ட்டாக பண்ணால் தான் என்னோட டீமுக்கு அது எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்மளுடைய தலைவன் ரோஹித்தே சொல்லியிருந்தார். உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா அது கரெக்டான விஷயம் தான். ஏன்னா அவர் வந்துட்டு பண்ணுற ஒவ்வொரு மூவுமே சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வந்துட்டு கண்டிப்பாக வந்து ஒரு ஏதோ ஒரு இடத்துல வந்து இன்டர் கனெக்ட் பண்ணும். ஸோ அந்த இடத்துல பிளேயிங் லெவன்லேருந்து பிளேயர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் வரைக்கும் அப்படி இருக்க போது தான் நானுமே வந்துட்டு ஃபீல் பண்ணுறேன். ஸோ ரோஹித் சர்மா விராட் கோலியோட அந்த ஒரு ஃபார்ம் பற்றியும் பேசியிருந்தார். கண்டிப்பாக விராட் கோலி இந்த ODI சீரியஸில் எசென்ஷியலான பேட்ஸ்மேனாக இருப்பாங்கிற மாதிரியே சொல்லியிருந்தார். ஸோ கண்டிப்பாக ரோஹித் சர்மாவோட கான்ஃபிடென்ஸை விராட் கோலி காப்பாற்றணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.